செயல் இழந்த நுரையீரல் இப்போ மருத்துவமனையில் அந்த முக்கியமான நடிகை அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாமா. இது குறித்து பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது எல்லாருக்கும் ரொம்ப பேர் அதிர்ச்சியாக இருக்குது. இப்படி ஒரு நடிகை இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்போ கண்கலங்க வச்சிடுச்சு. தமிழ் திரையுலகில் இன்றளவும் கூட கேரளாவில் நடிக்கக்கூடியவர்கள் வந்து எண்ணிக்கை அப்படிங்கிறது இப்போ கூட அதிகரித்து கொண்டே தான் போகுது. அந்த வகையில் கேரளாவிலேருந்து முதல் முறையாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவங்க தான் நடிகை அம்பிகா அவர்கள். இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சொல்லவே தேவையில்ல. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு 3 மொழிகளை வந்து அதாவது தமிழ், மலையாளம், கன்னடம் போன்ற 3 மொழிகளை மிகப்பெரிய முன்னணி நடிகரோட வந்து முன்னணி நடிகை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜோடியாக சேர்ந்து நடிச்சிருக்காங்க. தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளமே 80 மற்றும் 90 காலகட்டத்தில் இவங்க வச்சிருந்தாங்க என்று சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஒரு சிறந்த படமாக 1986ஆம் ஆண்டு அந்த இயற்கை வண்ணங்கள் அப்படிங்கிற படத்தில் வந்து நடித்து ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான படமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 1982ஆம் ஆண்டு நடிகர் கமலஹாசன் நடிப்பில் வெளியான வாழ்வே மாயம் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா நடிகையாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்ந்துருப்பாங்க எல்லாருமே. அதோடு 1983ஆம் ஆண்டு அன்புடன் அப்படிங்கிற திரைப்படத்தில் வந்து ரஜினிகாந்த் நடித்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாளத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் படத்தை உருவாக்கினார் என்று சொல்லலாம். அந்த ஒரு திரைப்படத்தின் மூலம் நிறைய விருதுகளும் வந்து இவங்களுக்கு கிடைச்சது. கேரளத்தில் திருவனந்தபுரத்தில் பிறந்த இவங்க தமிழகத்தில் வந்துட்டு வர ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இவங்களோட நடிப்பு திறமை என்று சொல்லலாம். பிரபல முன்னணி நடிகரோடு நடித்த இவங்க 1982ஆம் ஆண்டு NRI Premkumar அப்படிங்கிறவர் வந்து திருமணம் பண்ணிட்டாங்க. இவங்களும் வந்து 2 மகன்களும் இருக்காங்க. இந்த நிலையில இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தை நடிப்பதை நிப்பாட்டிட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. இவங்களுடைய திரைப்பட வாழ்க்கை அப்படிங்கிறது 10 ஆண்டுகளுக்கு மேலும் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய திருமண வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு மேலே போயிருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விவாகரத்து பெற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிட்டாங்க. ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. விவாகரத்துக்கு பிறகு இவங்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்களாமா. அதன் பிறகு 2 மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரவிகாந்த் அப்படிங்கிற ஒரு சேர்ந்து பார்த்தீங்கன்னா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவரும் ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மாதிரி இருப்பாராம். அவருடைய குரலும் கமலஹாசன் குரலும் வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதன் பிறகு இவங்க வாழ்ந்து வந்த காலகட்டத்தில் ரவிகாந்த் அவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அவரை பிரிஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டாங்களாமா. அதன் பிறகு தன்னோட 2 மகன்களும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்து மேலே இவங்களுக்கு திரைப்பட வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிடைக்கல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திரைப்படத்தில் வெளியானதாவது பார்த்தீங்கன்னா திரைப்பட வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த ஒரு காலகட்டத்தில் இவங்க கிடைக்காம போயிடுச்சு. அதன் பிறகு மனமுடைந்து போன இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தும் பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டாங்களாமா. அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மதுவும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அதன் பிறகு அவங்களுடைய மகன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி அவங்களுக்கு புரிய வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை காப்பாற்றிட்டாங்களாம். அதன் பிறகு தான் இவங்க சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சீரியல் தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சீரியலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாய்ப்பு கிடைச்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் கமிட் ஆயிருக்காங்களாமா. இதனை அடுத்து இவங்களுக்கு உடல்நிலை குறைவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் மருத்துவமனையில் வந்து அனுமதி பெற்றிருக்காங்க. மருத்துவமனை அனுமதி பெற்று வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் சோதித்து இவங்களை வந்து நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமான மது குடித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ நுரையீரல் பாதிப்பானது ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அவங்க உயிரை காப்பாற்றுறது மிகப்பெரிய கடினம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது மருத்துவர்கள் கை வைத்த நிலையில் வந்து பார்த்தா இவங்க வீட்டிலேயே வந்து பார்த்தா சிகிச்சை பெற்று வராங்களாமா. இதை பற்றி தான் பயில்வான் ரங்கநாத் அவர்களும் பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ இணையத்தில் வந்து ரொம்பவே பரபரப்பாக ஏற்படுத்தியிருக்கு.